ஓம் சக்தி அன்பு பிள்ளையே வாழ்க்கையில் நடந்ததை நினைத்து அழுது கொண்டிருக்கிறாயா இனி என்ன நடக்கப் போகிறது என்று பயந்து கொண்டிருக்கிறாயா நடப்பதை எல்லாம் பார்த்து மனம் கலங்கி நிற்கும் என் அன்பு பிள்ளையே உன் வாழ்க்கையில் எதிரொலி எப்போது ஒலிக்கும் என்பதை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறாய் யாருக்கெல்லாம் என்னென்னவெல்லாம் செய்துவிட்டேன் ஆனால் எனக்கு இங்கே ஆறுதல் கொடுக்கக்கூட இங்கே யாருமில்லை என்று கண்கலங்கிக் கொண்டிருக்கும் என் பிள்ளையே உன் வாழ்க்கையில் ஏமாளித்தனமான வாழ்க்கையை வாழ்ந்து முடித்து விட்டாய் ஏமாற்றுபவர்களை நம்பி ஏமாற்றும் வாழ்க்கையில் உன் தலையை நீ விட்டாய் என் அன்பு பிள்ளையே இங்கு பாசங்கள் என்று போலியாக உன்னிடத்தில் பேசி உன்னிடத்தில் இருக்கும் பலவற்றை பிடுங்கி இப்போது தன் வாழ்க்கையில் ஜெயித்துவிட்டோம் என்று நினைத்து கொண்டிருக்கும் அந்த நபர்களை பற்றித்தான் போகிறேன் தங்கமே நீ இருக்க மாட்டாய் உன் வாழ்வில் நீ வெற்றி பெற மாட்டாய் இனி நீ அத்தனையும் இழந்து நிற்கத்தான் போகிறாய் நீ இருக்கும் இடம் இல்லாமல் போகப் போகிறாய் என்று எல்லாம் நினைத்து உன்னை மட்டும் தட்டி நாலு பேருக்கு முன்னால் உன்னை மதிக்க கூடாது என்று நினைத்து அந்த நாலு பேருக்கு முன்னால் அவன் செய்யும் காரியங்களை எல்லாம் நினைத்து நினைத்து நீ அழுது புலம்ப வேண்டும் என்றுதான் உன்னை அவமானப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் உன் உறவுகள் தங்கமே அப்படிப்பட்ட உறவு வேண்டாம் என்று ஏன் நீ உதறிவிட மாட்டேன் என்று பிடிவாதம் பிடிக்கிறாய் அங்கே உனக்கு எந்த நல்ல ஒரு விஷயமும் நடப்பதில்லை பத்து பேர் ஒன்றாக இருந்தாலும் ஒற்றை மனிதனாக நீ தனியாகத்தான் நின்று கொண்டிருக்கிறாய் மீண்டும் மீண்டும் அவர்களை தேடி போய் உன் மனதை வேதனையாக்கி கொள்ளாமல் ஒதுங்கி நிற்பதே நல்லதென்று நினைத்துக் கொள்ளின் பிள்ளையே உன்னை தேடி அனைவரும் வரும் காலமும் இருக்கிறதல்லவா எத்தனையோ விஷயங்களில் உன்னை வேதனைப்படுத்தி பார்த்தார்கள் உன்னை அவமானப்படுத்தி பார்க்க வேண்டும் என்று நினைத்தார்கள் அல்லவா அவர்களில் ஒருவன் இன்று மாலைக்குள் தலை சரியும் நேரமாக இருக்கப் போகிறது தங்கமே வாழ்க்கையில் செய்த அத்தனை தவறுகளையும் அத்தனை பாவங்களையும் சுமக்க முடியாமல் இன்று அவன் படுகொழியில் அத்தனையும் போட்டு விழும் நேரமாக வந்துவிட்டது பிள்ளையே உன்னை அவமானப்படுத்தி பார்க்க வேண்டும் நீ ஒன்றுமில்லாமல் இருக்க வேண்டும் உன் வாழ்க்கை சிதைந்து போக வேண்டும் உன்னையே நம்பியிருக்கும் உன் குடும்பத்தில் இருக்கும் உன்னுடைய உறவுகளையும் இழந்து நிற்க வேண்டும் நீ யாருக்கு முன்னாலும் தலை நிமிர்ந்து நிற்கக்கூடாது என்று பல விஷயங்களை உனக்கு கெடுதலாகக் கொடுத்து உன் வாழ்வை சிதைத்து இந்த நிலைக்கு உன்னை தள்ளவிட்ட ஒருவன் இன்று மாலைக்குள் கண்மூட போகிறான் அன்பு பிள்ளையே அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் என்றுதானே கேள்வி இனிதான் என்னுடைய ஆட்டம் தொடங்க போகிறது தெய்வமும் அன்றே கொள்ளும் என்ற வார்த்தையை உண்டாக்கப் போகிறேன் நான் எதிர்பார்த்து காத்திரு தங்கமே உன் வாழ்க்கை சிதைந்து போயிருக்கும் இந்த நிலையில் உன்னை தூக்கி நிறுத்த வேண்டும் என்று ஆசைப்படும் இந்த தாய் சொல்வதை கேட்பாயா உனக்காக கையில் வைத்து காத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் சாம்பராணியும் செய்யப்படுகிற பரிகார பூஜைக்கான ஆண் பெண் சத்திய நாராயணா படத்தையும் வாங்கி பூஜை செய்து பரிகாரங்களை செய்து இவனை போல் இருக்கும் உன் எதிரிகளையும் துரோகிகளையும் இழந்து நிற்க வேண்டும் உன் வாழ்க்கை செழிப்பாக வேண்டும் யோசித்து முடிவெடு ஓம் சக்தி நன்றி